மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. மகர ராசிக்காரர்கள் எதையுமே வெளியே சொல்லாதவர்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனதிற்குள்ளேயே எதாக இருந்தாலும் வச்சிருந்து காரியத்தை சாதிப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ரெண்டாம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பெரும் பணத்தை தருகிறார். இந்த ராகுவை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகிறதுன்னா, ரெண்டாம் வீட்டு ராகுவை குரு பார்க்கிறார். குரு சண்டால யோகம் ஏற்பட்டு விரிந்து அந்த அந்த இடமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆயிடுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள், இவர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? ராகு பகவான் ரெண்டாம் வீட்டிற்கு வருகிறார், கேது பகவான் எட்டாம் வீட்டிற்கு வருகிறார். காலசர்ப்ப தோஷம் வந்தாச்சு, பிரச்சனைகள் ஆரம்பிக்க போகிறது. அப்படியாக்கும் இப்படியாக்கும் நிறைய சொல்றாங்க. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே, ரெண்டாம் வீட்டில் ராகு எட்டாம் வீட்டில் கேது என்பது காலசர்ப்ப தோஷம்தான். ஆனால் ரெண்டில் கேது எட்டில் ராகு என்பதுதான் ஆபத்தான விஷயமே தவிர ரெண்டில் ராகு எட்டில் கேது என்பது எவ்வகையிலும் ஆபத்தான விஷயம் அல்ல. ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அதிகப்படியான தன வரவை தருகிறார், தனப்பிராப்தியை தருகிறார், பணம் பல வழிகளில் வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் தருகிறார் இந்த ராகு பகவான். ராகு தரும் அற்புத பலன்களாக எதையெல்லாம் எடுத்துக்கொள்ளா பெரும்பணம் வந்து சேரக்கூடிய லாட்ரி யோகங்கள் எல்லாம் இந்த ராகு பகவான் தருகிறார். லாட்டரி யோகம். லாட்டரி யோகம்னா என்னன்னா திடீர் அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். இந்த மகர ராசிக்காரர்கள் எதையுமே வெளியே சொல்லாதவர்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனதிற்குள்ளேயே எதாக இருந்தாலும் வச்சிருந்து காரியத்தை சாதிப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ரெண்டாம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு பெரும் பணத்தை தருகிறார். இந்த ராகுவை குரு பார்க்கிறார். குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகிறதுனா குரு சண்டால யோகம் என்பது உருவாகிறது. தனஸ்தானத்தில் ராகு பகவான் இருப்பதால் புதிய பிஸ்னஸ் வெஞ்சர்ஸ் எல்லாம் ஏற்படுகிறது. புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட், புதிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போன்றவை ஏற்படுகிறது. எதையுமே வந்து இன்வால்வ்டாக இறங்கி பண்ணணுங்கிற எண்ணம் வருகிறது போன்றவையெல்லாம் இந்த ராகு பகவானால் ஏற்படுகிற நன்மைகள்.
எப்பொழுதுமே நண்பர்களே, ஒரு காட்டில் ஒரு நரி இருந்துதான். இந்த நரி என்ன பண்ணுச்சான், ரொம்ப நாள் ஆச்சு கதை சொல்லி. இந்த காட்டில் நரி என்ன பண்ணுச்சான், காட்டில் போயிட்டு அப்படியே வேட்டையாடிட்டே இருக்கும்போது சன்ரைஸ் பட்டு கிழக்கில் இருந்து சூரிய வெளிச்சம் அது மேலே பட்டு அதனுடைய நிழல் வந்து அப்படியே பிரம்மாண்டமாக தரையில் ஃப்ளோரில் தெரிஞ்சுதான், விஸ்வரூபமாக தெரிஞ்சுதான். அப்போ என்னாச்சா, இந்த பார்க்குறவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, அது நினச்சிக்கிச்சு. பார்க்குறவங்க சொல்கிறத விட அது என்ன நினச்சிக்கிச்சுன்னா, நம்ம உடம்பு இவ்வளோ பெருசாக விஸ்வரூபமாக இருக்கே, பார்க்குறதுக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி ஒரு 4-5 காட்டெருமை 2-3 வரி குதிரைலாம் இருந்தால் தான் நம்ம பசி அடங்கும், நம்ம அவ்வளோ பெரிய ஆளாயிட்டோம் என்று தனக்குத்தானே நினச்சிக்கிச்சான். அப்புறமா அந்த நரி என்ன பண்ணுதான், கொஞ்சம் நடந்து போகும்போது உச்சிகாலம் வந்து தான், எதுவுமே சாப்பிடல அப்படின்னு நினச்சிக்கிட்டு வழியில் வர்ற சின்ன சின்ன கோழி, இந்த அதோட ஃபுட்டெல்லாம் இருக்கும் இல்லையா, முயல், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே சாப்பிடல அது. ஏன்னா அது காரணம் வந்து அது வந்து எதுக்கு போகுது, பெரிய வேட்டைக்கு போகிறதா அது நினச்சிக்கிச்சு. அப்புறம் மத்தியான நேரத்தில் உச்சி காலம், வெயில் வந்து தலைக்கு மேலே வருது. வெயில் தலைக்கு மேலே வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, உருவம் சிறுங்கி சிரிங்காயி சின்னதாயிடுச்சு உருவம். அப்போ இந்த நரி என்ன நினச்சிக்கிச்சா, நம்ம வந்து கொஞ்சம் உருவம் கம்மியாயிட்டோம், காலையிலேருந்து சாப்பிடலை இல்லையா, மத்தியானம் உச்சிக்காலம் ஆயிடுச்சு இல்லையா, அதனால் இப்போ நம்ம இருக்கிற நிலைமைக்கு ஒரு கழுதை அது மாதிரி ஏதாவது சாப்பிட்டா நம்ம வயிறு ரொம்பிடும் அப்படின்னு நினச்சிதான். சாயந்தரம் ஆச்சான், மேற்கு திசையில் சூரியன் உதித்து மறைய போகின்ற நேரத்தில் அதனுடைய வெளிச்சம் இது மேலே பட்டு ரொம்ப சின்ன உருவமாக தெரிஞ்சுதான் நரி. ஐயையோ, நம்ம இழைச்சி இழைச்சி ஓடா போயிட்டோமே, இப்போ நம்ம இருக்கிற பாடி கண்டிஷனுக்கு ஏதோ ரெண்டு முட்டையும் ஒரு சின்னதாக ஒரு முயல் குட்டி தின்னா கூட போதும் போல இருக்கே என்று நினைத்ததாம். நண்பர்களே, இப்படி நினச்சி காலையிலேருந்து அதுக்கிட்ட வந்த எந்த ஃபுட்டையும் சாப்பிடாம இழைச்சி போய் வெறும் பட்டினியோடு இருந்துதான். மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லுகிறேன், உங்கள் லைஃப் ஸ்டைலில் நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டே இருங்க. நடுவில் வர்ற ஆப்பர்ச்சுனிட்டிஸை எடுத்து அள்ளி போட்டுகிட்டே இருங்க. இந்த சின்ன பையன் ஒருத்தன் ஓடுவான் தெரியுமா, ஒரு ஆப்பில் சின்ன பையன் ஒருத்தன் கோல்டு காயின்ஸை கலெக்ட் பண்ணிகிட்டே ஓடுவான். அதை மண்டைக்குள்ளே ஏற்றிக்கோங்க, அதான் சைக்காலஜி. வர்றதுல இருக்க அந்த கோல்டு காயின்லாம் எடுத்து பேக்குள்ளே போட்டுக்கிட்டே இருக்கணும் நீங்கள். அவ்வளோதான். நீங்கள் என்ன பண்ணும், வந்தால் நான் டைனோசர் வேட்டையாடுற வரைக்கும் சும்மா இருக்க மாட்டேன், நான் யானை வேட்டையாடினா தான் என் பசி அடங்கும். தயவுசெய்து இந்த பில்டப்லலாம் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக்காதீங்க. யானை வேட்டை எல்லா நாளும் கிடைக்காது, ஆனால் எல்லா நாளும் முயல் வேட்டை கிடைக்கும். அப்போது டெய்லி நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் இருந்தாலே போதும், மாதாந்திர பட்ஜெட்டில் நீங்கள் பெருசாக சாதிக்கலாம். வந்தால் பெரிய அமௌண்ட் வரும், வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன்னா ஒருவேளை வரலன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அப்போ regular savings is important and important. Regular savings அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே ரெண்டாம் இடத்து ராகு உங்களுக்கு சொல்லி தருவார். ரெகுலர் சேவிங்ஸுங்கிற விஷயத்தையே நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னா, ரெகுலராக நீங்கள் செலவு பண்ணாமல் இருந்தீங்கனால அது சேவிங்ஸ் ஆயிரும். சார், ரெகுலராக ஒரு லைஃப் ஸ்டைல் வச்சுருக்கீங்க, சாயந்தரம் ஆனால் பப்புக்கு போகிறது, ஒரு 4 நாள் போகாமல் இருங்க, ஒரு 50,000 மிச்சம் ஆகும். சிம்பிள், ஒன்றும் கிடையாது. நீங்கள் புதுசாக சேவிங்ஸ் எல்லாம் ஒன்றும் பண்ண வேணாம். லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கிட்டீங்கனாலே பல சேவிங்ஸ்க்கு அறிகுறி. என் லைஃப்பில் நான் நடந்ததை சொல்கிறேன். உபரியாக நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோம், கால் டாக்ஸிக்கு பதிலாக அதுக்கு பதிலாக நம்ம சொந்த பைக் எடுத்துகிட்டு போகலாம், எவ்வளோ காசு மிச்சம், இப்படிலாம் நான் யோசிச்சதுக்கப்புறம் நிறைய செலவுகள் மிச்சமாச்சு. அந்த மாதிரி ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் வருகின்ற ராகு வானத்தை பிரிச்சுக்கிட்டு கூரையை பிரிச்சுட்டு கொட்டுவாருன்னு எதிர்பார்க்கறதெல்லாம் முட்டாள்தனம். இருக்கின்ற பணத்தை சேவிங்ஸ் பண்ணி தருவார். என் பேங்க் பேலன்ஸாக இவ்வளோ இருக்கே அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. என்னடா ஆச்சரியம், வழக்கமாக நம்ம அக்கௌண்ட்டில் காசே இருக்காது, இப்போ என்ன நம்ம அக்கௌண்ட்டில் இவ்வளோ காசு இருக்குது. நல்ல நேரம் வரும்பொழுது அது குபேரனாகத்தான் வரும், செல்வமாகத்தான் வரும். நல்ல நேரம் வரும்போது உங்களை வறுமை எனும் அந்த கொடிய நிழல் உங்கள் பக்கம் வராமல் தடுக்கும். ஸோ ரெண்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் ரெண்டாம் இடம் என்பது வாழ்க்கை, ரெண்டாம் இடம் என்பது உங்களுடைய குடும்பஸ்தானம். அந்த இடத்துல ராகு பகவான் வரும்போது குடும்பத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், குடும்ப உறவுகள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும், முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்ட ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா தேவையே இல்லாத பிரச்சனைகள்லாம் உண்டாக்குவாங்க வாழ்க்கை துணைகிட்ட. தேவையே இல்லாத பிரச்சனை, ஒன்றும் இல்லாத மேட்டருக்கு சண்டை போட்டு பிரிஞ்சு ரொம்ப நாள் பிரிஞ்சே இருப்பாங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் என்பது தனஸ்தானம் மட்டுமல்ல, ரெண்டாம் இடம் என்பது குடும்பமும் கூட. குடும்பத்திலே குழப்பம், குடும்பத்தில் பிரச்சனை, சந்தேகம், இதை நீ ஏன் என்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லலை, இதுக்கு எவ்வளோ செலவாச்சு போன்ற கணக்கு கேட்கறது போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ரெண்டாம் வீட்டு ராகுவை குரு பார்க்கிறார். குரு சண்டால யோகம் ஏற்பட்டு விரிந்து அந்த அந்த இடமே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஆகிடுது. நல்லா படிப்பீங்க. நுழைவுத் தேர்வுகள் படிக்கிறவங்கெல்லாம் ஐஏஎஸ் படிக்கிறேன், ஐபிஎஸ் படிக்கிறேன், ரொம்ப நல்லா படிப்பீங்க, சூப்பராக வருவீங்க. ஆன் the other hand Rahu என்பது பாம்பு. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறீங்க, ராகு நல்லது பண்ணுவாரா கெட்டது பண்ணுவாரா? என்ன சார் ரெண்டு பலன் நல்லதாக சொல்றீங்க, ரெண்டு பலன் கெட்டதாக சொல்றீங்க, கரெக்டாக சொல்லுங்கள். ராகு கெட்ட கிரகம், அப்போ எல்லாமே தானே கெடுப்பார் அப்படிலாம் ஒன்றும் அர்த்தம் கிடையாதுங்க. ராகுக்கு சில நல்ல கேரக்டர்ஸும் இருக்குது. ஏன்னா சனிக்கு மித்திரன் ராகு, ஓரளவுக்கு நல்லதும் பண்ணுவார். இருந்தாலும் ரெண்டாம் வீட்டில் வந்ததால் கெட்டதும் பண்ணுவார். இருந்தாலும் குரு பார்வைப்படுறதுனால உங்களுக்கு சில விஷயங்கள்ல ப்ளஸ்ஸும் கொடுப்பார். நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, இதில் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் நுழைவுத் தேர்வுகளில் படிப்பில் வெற்றி கொடுப்பார். தொழிலில் நிறையா சேவிங்ஸ் பண்ணி கொடுப்பார், பணத்தை மிச்சம் பிடிச்சி கொடுப்பார். இந்த வெண்டார்கிட்ட கொடுத்தா நமக்கு தேவையில்லாத செலவு, அந்த வெண்டாரே தூக்கிட்டு வேறு வெண்டார் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அந்த மாதிரிலாம் நடக்கும். உங்கள் கையாலேயே உங்களை சேவிங்ஸ் பண்ண வைப்பாருன்னு சொல்ல வரேன். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கிறது. வார வாரம் மலேசியா வருகிறேன். மலேசியா வாழ் நண்பர்கள் எல்லாம் என்னை தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு நேரில் சந்திக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.